மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாயே காலில் விழுந்து ஆசி பெற்ற மதுரை சின்னப்பிள்ளை வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வரும் நிலையில் அவர் அப்படி என்ன பேசினார் என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
பாழடைந்த வீடு, முதிர்ந்த தோற்றம், தழுதழுக்கும் குரல் என மதுரையில் பிள்ளுசேரி கிராமத்தில் எவ்வித வசதியும் இன்றி தவிக்கும் இந்த மூதாட்டி பத்மஸ்ரீ விருது பெற்றவர் என்றால் நம்ப முடிகிறதா? இவர் காலில் முன்னாள் பிரதமரே விழுந்து வணங்கி ஆசி பெற்றார் என்றால் நம்ப முடிகிறதா? ஆம், இவ்வளவு பெருமைக்கும் சொந்தக்காரர்தான் மூதாட்டி சின்னப்பிள்ளை. எழுத படிக்க தெரியாமல் உழைப்பை மட்டுமே நம்பி கந்துவட்டி போன்ற சிக்கல்களில் சிக்கிய கிராம மக்களுக்கு சிறு சேமிப்பு திட்டத்தை அறிமுகப்படுத்தி களஞ்சியம் என்னும் சுய உதவி குழுக்கள் மூலம் அவர்களின் பொருளாதார நிலையை மேம்படுத்தி அருந்தொண்டாற்றியவர் சின்னப்பிள்ளை. அப்பாவி கிராம மக்களின் வாழ்க்கையில் சேமிப்பு என்ற புரட்சியை ஏற்படுத்திய சின்னப்பிள்ளையை பாராட்டி இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற விழாவின் போது ஸ்ரீ சக்தி புரஸ்கார் மாதா ஜீஜாபாய் விருது வழங்கப்பட்டது. அப்போது அவரது சேவையை கண்டு வியந்த அப்போதைய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் சின்ன பிள்ளையின் காலில் விழுந்து ஆசி பெற்று நெகிழ செய்தார். இதன் மூலம் சின்னப்பிள்ளை இந்திய அளவில் பிரபலமான நிலையில் பஜாஜ் ஜானகி தேவி புரஸ்கார் விருது, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி கைகளால் ஒரு லட்சம் ரூபாய் பொற்கிழி ஆகியவற்றை பெற்றார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மஸ்ரீ விருதும் இவரது சேவை மனப்பான்மைக்காக வழங்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு பிரதமர் மோடியின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு கட்டித் தருவதாக வாக்குறுதி அளிக்கப்பட்டது. இதனால் சின்னப்பிள்ளை மகிழ்ச்சியில் இருந்துள்ளார். ஆனால் இதுவரை வீடு கட்டித்தரப்படவில்லை என சோகம் நிறைந்த குரலில் அவர் வேதனை தெரிவித்துள்ளார்.
இப்போ நானாக போய் ஆட்டி வீடும் போய் கேட்கல, அங்கேருந்தே தான் வந்தாங்க. மோடி திட்டத்துலேருந்து உனக்கு வீடு கட்டி தரமுண்டு, நிறைய அவார்டு வாங்கியிருக்க, ஆனால் வீடு இல்லாமல் இருக்கிறேன்னு சொல்லி நிறையா நாங்கள் கேள்விப்பட்டோம். இங்கே வந்து வீட்டுக்குள்ளேயே பொன்னாடையை போத்தி வீடு கட்டி தரோம்னு வந்து சொன்னாங்க. அதுக்கு பிற்பாடு கொள்ள நாள் சேர்ந்து பத்திரம் கொண்டாந்து கொடுத்தாங்க. பத்திரம் கொடுத்து இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு.
பட்டா கொடுத்து இரண்டு வருடங்களுக்கு மேல் ஆகியும் பிரச்சனைகளை மட்டுமே பட்டியலிடுவதாக ஆதங்கப்படுகிறார் சின்னப்பிள்ளை.
அந்த பட்டாவையும் வாங்கி வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. வந்து பார்த்தா ஒரு சென்ட்டுன்னு சொன்னாங்க, அது பிரச்சனை அது இதுன்னு சொன்னாங்க. ஒன்றுமே இன்னும் தெரியலை.
நானும் இப்போ கட்டி கொடுப்பாங்க அப்புறம் கட்டி கொடுப்பாங்கன்றே இருக்கிறேன். ஆனால் இன்னும் வீடு கட்டி கொடுக்குற மாதிரி தெரியலை.
அவர் வசிக்கும் கிராமத்தில் உரிய வசதி இல்லாததால் அத்தியாவசிய வசதிக்கு கூட அல்லல் பட்டு வரும் சின்னப்பிள்ளை வாடகைக்காவது ஒரு வீடு பார்த்து கொடுங்கள் என வேதனையுடன் கோரிக்கை விடுக்கிறார்.
எனக்கு கட்டி கொடுக்காட்டி ஒரு வீடு கூட வாங்கினேன், பிடிச்சி வாடகைக்கு கிரையமாக வாங்கி கொடுத்தா கூட போதும் சாமியெல்லாம். எனக்கு அப்பன் திருப்பதி மெயின் ரோட்டில் வாங்கி கொடுத்தீங்க, நான் ஒரு இட்லி வாங்கிக்கிறேன், ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டுக்கிறேன். என்னால் ஒன்றும் இங்கேருந்து அங்கேருந்து போக முடியலை. உங்களால் எனக்கு இந்த ஒரு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப புண்ணியமாவது. ரெண்டு வருஷம் மொத்தத்துக்கு மேலாக போகுது நான் வீடு கட்டி அந்த பத்திரத்தை கொண்டாந்து கொடுத்து.
உழைக்கும் வர்க்கத்தை உயர்த்திய சின்னப்பிள்ளை ஒரு வீடு கட்டி கொடுத்தால் புண்ணியமாய் போகும் என கைகூப்பி கோரிக்கை விடுப்பது காண்போரை வேதனைக்குள்ளாக்கியது. Thanthi TV செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் ஜெகநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.